Welcome back to my channel. இப்போ TNEA ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாருமே பண்ணிட்டு இருப்பீங்க. ஜூன் 6ஆம் தேதி வரை நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆனா இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. அதுல ஒரு சந்தேகம் என்னன்னா, சார் நான் வந்து அதர் ஸ்டேட்ல இருக்கேன், நான் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். உங்க பேரண்ட்ஸ் வந்து நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாட்டில் இருந்தா கண்டிப்பா வந்து நீங்க என்ன செய்யலாம், அதர் ஸ்டேட்காரவங்களும் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். நீங்க வந்து அதர் ஸ்டேட்ல வந்து 6th 7th எந்த ஸ்டாண்டர்ட் வேணா படிச்சுக்கலாம். பட் உங்களுடைய நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய நேட்டிவிட்டி தமிழ்நாட்டில் இருக்கணும். உங்களுடைய நேட்டிவிட்டி தமிழ்நாட்டில் இருந்தா நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனா வந்து ஓசி கேட்டகரியில தான் நீங்க வந்து என்ன செய்ய முடியும், சீட் எடுக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஓசி கேட்டகரியில தான் இது எடுக்க முடியும். அடுத்து இன்னொரு டவுட் என்ன கேட்கறாங்கன்னா, சார் நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனா வந்து இப்போ ஜூன் 6ஆம் தேதிக்குள்ள கவுன்சிலிங் முடிச்சிட்டாங்கன்னா எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டோட மார்க் வந்துச்சு, கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு. அதை பத்திலாம் நீங்க ஒரி பண்ணவே தேவையில்லை. நீங்க ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டீங்க, போக உங்களுடைய எமிஸ் நம்பரும் கொடுத்துட்டீங்க. அப்ப என்ன செய்யும்னா கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்கா வந்து இப்போ வந்து கட் ஆஃப் பார்க்கும்போது மார்க் என்ட்ரி உங்க இது கேட்கவே இல்லை, புரியுதா? இல்லாட்டினா வந்து பிளஸ் 2ஓட ரிஜிஸ்டர் நம்பர் மட்டும் தான் கேட்டிருக்கு, எது கேட்கல, உங்களுடைய மேக்ஸ்ல எவ்வளவு, பிசிக்ஸ்ல எவ்வளவு, கெமிஸ்ட்ரியில கேட்கல. இது ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும், கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காவே கால்குலேட் பண்ணிடும். இன்கேஸ் வந்து நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேக்ஸ்ல வந்து நீங்க மார்க் கூட ஆயிடுச்சுன்னா, இல்ல வேற ஏதாவது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில வந்து நீங்க எழுதிய மார்க் கூட வந்துருச்சுன்னா அதுக்கேத்த மாதிரி என்ன வரும், உங்களுடைய கட் ஆஃப் மாறிடும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ரேங்கிங் வரும். ஸோ அதை பத்தி நீங்க ஒரி பண்ண தேவையே இல்லை. இன்கேஸ் வந்து அதுக்குள்ள ரிசல்ட் வரல, ரேங்கிங் பண்ணிட்டாங்கன்னா நீங்க கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வர வந்து உங்களுக்கு கொரிஸ்ன்னு சொல்லி ஒரு 4-5 நாள் டைம் கொடுப்பாங்க. அப்ப கூட வந்து நீங்க புதுசா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பிறகு மார்க் வந்த பிறகு நீங்க டைரக்டா வந்து டிஎஃப்சி சென்டர்ல போய் வந்து புதுசா வந்த மார்க் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்க, உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து மார்க் கால்குலேட் பண்ணி ரேங்கிங் லிஸ்ட் வந்த பிறகும் வந்து நீங்க என்ன செய்யலாம், மாத்தலாம். அதை பத்தி நீங்க ஒரி பண்ண தேவையே இல்லை. இன்னொரு பேரண்ட் வந்து ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வித்தியாசமான ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. சார் வந்து என்னுடைய டாட்டர் வந்து ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் எழுதுனாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் எழுதுனாங்க, அதுக்கப்புறம் எழுதவே இல்லை, ஆனா வந்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்ல எழுதி நான் பாஸ் ஆயிருவேன், இப்போ ஏன் கேஸ் எப்படி சார்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் நான் ப்ரீவியஸ் சொன்ன மாதிரி தான், நீங்க ரிஜிஸ்டர் நம்பர் எம்எஸ் நம்பர் பண்ணி வந்து நீங்க வந்து என்ன இருக்கு மட்டும் என்ட்ரி பண்ணிருங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து ரிசல்ட் வந்த பிறகு புது மார்க் வந்த பிறகு பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் இது எல்லாமே முடிஞ்சிடும். இன்கேஸ் வந்து நீங்க ஒவ்வொரு ரவுண்ட்லயும் நீங்க என்ன செய்வீங்க, புரியுதா? இதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துருவீங்க. நான் செகண்ட் ரவுண்ட்ல வரும்போது தான் வந்து எனக்கு இந்த மாதிரி மார்க் வருதுன்னா அப்ப கூட நீங்க என்ன செய்யலாம், டிஎஃப்சி சென்டர் போகலாம். டிஎஃப்சி சென்டர் போயிட்டு அப்ப கூட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ரேங்கிங்ல வந்து இன்பிட்வீன்ல வந்து உங்களுடைய இது பண்ணிடுவாங்க. சோ அதனால வந்து நம்மளோட TNEA இன்ஜினியரிங்கோட டோட் வந்து அவ்வளோ வந்து ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லி. நீங்க என்ன கொரிஸ் பண்ணாலும் உங்களுக்காக சால்வ் பண்ண ரெடியா இருப்பாங்க. அதை பத்தி வந்து நீங்க ஒரி பண்ண தேவையில்லை. இன்னொரு நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி என்னன்னா, சார் வந்து ரெட் மார்க் மேண்டேட்டரி இருக்கு, அதுல வந்து நாங்க தெரியாம வந்து இன்கம் சர்டிபிகேட் SC ST வந்து எங்களுடைய இன்கம் லெவல் கூட இருக்கு, ஆனா வந்து இன்கம் சொல்லி காட்டுது, நாங்க வந்து அதுல இல்லைன்னா டிஎஃப்சி சென்டர் கொரி கொடுப்பாங்க, அப்ப போய் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு லாக் பண்ண தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், ஆட்டோ ஃப்ரீஸ் ஆயிரும். அப்படி ஆட்டோ ஃப்ரீஸ் ஆனாலும் நம்பிக்கையான இல்ல சார் நாங்க தான் ஃப்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, I am not eligible for the post matric scholarship ஏதோ ஒண்ணு. ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்க அப்லோட் பண்ணாதானே லாக் ஆகும். ஒரு ஒயிட் பேப்பர்ல வந்து I am not eligible ஏதாவது ஒன்று எழுதி அந்த ஒயிட் பேப்பரை எடுத்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு லாக் ஆயிரும்ல. அதே மாதிரி வந்து சார் நான் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கிடையாது, நான் தெரியாம வந்து நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து என்ட்ரி பண்ணிட்டேன் அப்படி இருந்தா நீங்க என்ன செய்றீங்கன்னா அதே மாதிரி தான் சும்மா வந்து ஒரு ஒயிட் பேப்பர்ல sir I'm not eligible தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஒயிட் பேப்பர்ல எழுதி நீங்க அப்லோட் பண்ணிருங்க. அப்புறம் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நேரத்துல வந்து சால்வ் பண்ணிடலாம். சார் இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, சார் உண்மையிலேயே நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கேண்டிடேட் தான், ஆனா இதுல போடும்போது நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து நான் போட மறந்துட்டேன், புரியுதா? அதுக்கும் கவுன்சிலிங்கோட கட் ஆஃப்க்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு எப்போனா நீங்க காலேஜ் சேரும் போது நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இருந்தா மட்டும்தான் என்னது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால நீங்க கவுன்சிலிங் வர வந்து உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நீங்க காலேஜ் போய் சேர போறீங்களா, அப்ப கூட வந்து நீங்க செகண்ட் கிராஜுவேட்டா இருக்கிறவங்க நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா காலேஜ் சேரும் போது கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் போய் கொடுத்துட்டா அப்போ வந்து அங்க இருக்கிற நோடல் ஆபீசர், ஒவ்வொரு காலேஜ்லயும் நோடல் ஆபீசர் இருப்பாங்க, அவங்க வந்து நீங்க செகண்ட் கிராஜுவேட் வந்து மாத்தி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னு பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து நான் இன்கம் சர்டிபிகேட் இப்போ SC ST candidate வந்து கண்டிப்பா இன்கம் சர்டிஃபிகேட் எடுக்கணும். சார் நான் கவுன்சிலிங்ல இன்கம் சர்டிஃபிகேட் எடுக்கல, நான் வந்து காலேஜ் சேரும் போதுனா நீங்க காலேஜ் சேரும்போது கூட நீங்க இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கலாம். அப்போ கூட உங்களுக்கு என்ன ஆகும், அந்த காலேஜ்காரவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவங்க என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அவங்க வந்து கரெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. அதனால வந்து எந்த ஒரு இதுலையும் வந்து நீங்க கவுன்சிலிங் பொறுத்தவரை நீங்க ஒரி பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு சர்டிபிகேஷன் எதுவுமே வந்து என்ன ஆகாது, ரிஜெக்ட் ஆகாது. ஒண்ணு முன்னாடியே நீங்க பண்ணலாம், இல்ல காலேஜ் சேர்ந்த பிறகு பண்ணலாம். எல்லாம் கொரிஸ் வரும், அந்த கொரிஸை வந்து நீங்க அப்பப்போ நீங்க சால்வ் பண்ணிட்டாவே உங்களுக்கு எல்லாமே வரும். ஸோ அதனால வந்து எல்லாருமே இன்ஜினியரிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. மஸ்ட் என்ன, நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சார் வந்து நான் அதுக்கப்புறம் போனா நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 500 ரூபா கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்க ஜூன் 6க்குள்ள ஏதாவது ஒரு சர்டிபிகேட்டாவது நீங்க அப்லோட் பண்ணினாலும் உங்களுக்கு என்ன வரும், வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு மாசம் டைம் இருக்கு, நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் வருது, எந்த சர்டிபிகேட் வருதோ நீங்க மறுபடியும் என்ன செஞ்சுக்கலாம், சர்டிபிகேட் அப்லோட் பண்றதுக்கும் டைம் தராங்க. அதுவும் மீறி போனோம்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லி மறுபடியும் டைம் இருக்கு. சோ அதனால வந்து நம்ம டைமை வந்து இழுத்துட்டே போலாம். அடுத்த மாசம் 30ஆம் தேதி வர கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சர்டிபிகேட்டை வந்து நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சில சர்டிபிகேட் நீங்க அப்லோட் பண்ணலன்னா என்ன வரும், டிஎஃப்சி சென்டர் வந்து கால் பண்ணி சார் நீங்க இந்த சர்டிபிகேட் கொடுக்கல, அந்த சர்டிபிகேட் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கூட நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். சோ அதை பத்தி நீங்க எதுவுமே ஒரி பண்ணாதீங்க. மஸ்ட் என்னது, நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஜூன் 6ஆம் தேதிக்குள்ள வந்து ஏதாவது ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாது. டிஎஃப்சி சென்டர்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி எல்லாமே கேட்பாங்க. அப்போ கூட நீங்க இதுவரை சர்டிபிகேட் கிடைக்காதவங்க அப்போ கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்லோட் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் என்னை கால் பண்ணுங்க. என் பேர் ஜாகிர் ஹுசைன். என் செல் நம்பர் 9842376822. மெயினா வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க பெல் பட்டன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைபர் ஆயிருவீங்க. ஆட்டோமேட்டிக்கா நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாய் பாய்.